கல் உப்பு தெரியுமா? பார்த்துருக்கியா? ஏன் அப்படி கேட்குறேன்னா, கல் உப்பு நிறைய வீட்டில் கிடையாது. சால்ட்டு கல் உப்பு தான் மகாலட்சுமி, சால்ட்டெல்லாம் கிடையாது, மாவு. அது அந்த கல் உப்பு நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னா, கல் உப்பு ஒரு புடி, கைக்கு அடக்கமான ஒரு புடி கல் உப்பு எடுத்துக்கணும். ஒரு சுத்தமான தண்ணி, நல்ல தண்ணியில் போகணும். நல்ல தண்ணினா என்னதுன்னு சொல்லு.
நல்ல தண்ணினா
can water. இது எல்லாருக்கும் இயல்பு. அது நல்ல தண்ணியே கிடையாது. Can water நல்ல தண்ணி கிடையாது. நல்ல தண்ணிங்கிறது பூமியிலேருந்து வரக்கூடிய நேரடி தண்ணி நல்ல தண்ணி. அதுதான் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. ஓகே, இன்றைக்கி அதெல்லாம் நம்ம அதை தாண்டி வந்துட்டோம். நம்ம பூஜைக்கு நம்ம பரிகாரத்துக்கு தேவையான அந்த மாதிரி தண்ணி தான் வேணும். அப்படின்னா கிணத்து தண்ணியோ இல்லை போர் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? அதில் ஒரு புடி கைக்கு அடக்கமான புடி உப்பு, கல் உப்பு, உங்கள் கைக்கு எவ்வளோ வருதோ எடுத்து உள்ளே போட்டுக்கணும். கஸ்தூரி மஞ்சள்னு ஒரு மஞ்சள் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கியாம்மா? நம்ம அந்த கிழங்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள் இருக்கும். அது மாதிரி கஸ்தூரி மஞ்சள் சக்கைன்னு சொல்லுவாங்க. பொடி கிடையாது, நான் சொல்கிறது சக்கை சக்கை சக்கையாக இருக்கும். அது அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அது ஒரு புடி எதில் அந்த தண்ணி நம்ம குளிக்கிற தண்ணியில் போட்டுக்கணும். இது ரெண்டு. இந்த அதே நாட்டு மருந்தில் தேவதாருன்னு ஒரு பொருள்.